மகர ராசிக்கு கிட்டத்தட்ட ஏழரை வருஷமாக எது எடுத்தாலும் தடை, பிரச்சனை, போராட்டம், போராடி வெற்றி பெற்ற வாழ்க்கை எங்களுக்கு தான் அதிகமா. நம்ம இவ்வளவு உண்மையா பாசம் வைக்கிறோம், நம்ம கூட இருக்கவங்க எல்லாமே நம்மளை சுயநலமா பயன்படுத்திட்டாங்களே. மனசாட்சி பூர்வமா நீங்க வேலை பார்க்குற நேர்கள்ல நீங்க முதன்மையான நேர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மகர ராசிக்கு மட்டும்தான் அதிகமான ஒரு மன அழுத்தம் உண்டு. இந்த ஏழரை வருஷமா நாங்க பட்ட பாடு பெரும்பாடு, அதிலும் வெற்றி பெற்ற பல மகர ராசி நேர்கள் இருக்கத்தான் செய்வீங்க. மகர ராசி நேர்களுக்கு இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சியானது என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் உங்கள் ராசியின் அதிபதியான சனி பகவான். மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் அதிபதியான சனி பகவான் கடந்த இரண்டே வருட காலமாக பாத சனியாக அமர்ந்திருந்தார். கிட்டத்தட்ட ஏழரை சனி விலகல் என்று சொல்லலாம். ஏழரை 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 மகர ராசிக்கு கிட்டத்தட்ட ஏழரை வருஷமாக எது எடுத்தாலும் தடை, பிரச்சனை, போராட்டம், நண்பர்கள் மூலமாக ஏமாற்றம், திருமண வாழ்க்கையில் ஏமாற்றம், தொழிலில் பெரிய போராட்டம், வச்ச விஷயத்துல எதுவுமே வெற்றி உண்டு, வெற்றியே பெற முடியல. போராடி வெற்றி பெற்ற வாழ்க்கை எங்களுக்கு தான் அதிகமா. இந்த ஏழரை வருஷமா நாங்க பட்ட பாடு பெரும்பாடு, அதிலும் வெற்றி பெற்ற பல மகர ராசினியர்கள் இருக்கத்தான் செய்வீங்க. போராட்டத்தை மீறி, தடைகளை மீறி தன்னுடைய தன்னம்பிக்கை மூலமாக நான் முயற்சி வெற்றி பெற்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல ஒரு இருபது சதவீதம் பேர் இருந்திருப்பீங்க அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஆனால் போராடிதான் வெற்றி பெற்ற நீங்க இனிமே போராடம் போராட்டம் இல்லை என்ற சூழ்நிலையில வெற்றி பெறக்கூடிய அமைப்புல இந்த ஏழரை சனி விலகல் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்க போகிறது. பலவிதமான பக்குவப்படக்கூடிய தன்மையில நீங்க வாழ்ந்துட்டீங்க. யாரெல்லாம் உங்களை சுற்றி உள்ளவர்கள் உண்மையானவர்கள், உண்மையான நட்பு எது, போலியான நட்பு எது என்பதை உணர்ந்து தற்போது நீங்க அடுத்த கட்ட நகர்வுக்கு போகக்கூடிய அமைப்புல சனி பகவானுடைய செயல்பாடு தற்போது உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி, அதாவது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான சகாய சனி செல்கிறார். அப்ப சகாய சனி சகல ச சௌபாக்கியங்களையும் சகல வெற்றிகளையும் கொடுத்து ஏழரை பிணியிலிருந்து விடுதலையை கொடுத்து உங்களுக்கான ஒரு முயற்சிக்கான உங்களுடைய முழு தன்னம்பிக்கையான வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்புல இந்த sani peyarchi உங்களுக்கு ஏற்பட போகுது என்பதை பார்க்கிறோம்.
சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில ரெண்டரை வருஷமா அதிகமான ஒரு மன அழுத்தத்தை கொடுத்தாரு. கொடுத்த காசை வாங்க முடியல. நான் உண்மையாகவே நம்பி பணம் கொடுத்தேன், ஆனா என்னை ஏமாத்திட்டாங்க. வா நானா போய் ஒரு இடத்துல போய் வாக்கு கொடுத்து மாட்டிக்கிட்டேன் அப்படிலாம் நீங்க பாதிப்பு அடைஞ்சிருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியான தூக்கம் இல்லாத சூழ்நிலை கூட நிறைய இருந்திருக்கும். ஸோ அந்த நிலையிலிருந்து தான் மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு ஏற்பட போகுது. உண்மையிலேயே உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைச்சிருக்காது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிருப்பீங்க. ரொம்ப ரொம்ப பக்குவப்பட்டு இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க வேலை பார்த்துருப்பீங்க. ஆனா உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை மதிப்பு கொடுக்காம வேலையே பார்க்காம நடித்த நடிப்பு மூலமாக பல பேர் வே ஒரு பதவி உயர்வு வாங்கி போயிருப்பாங்க. காக்கா பிடிக்க உங்களுக்கு தெரியாது. ஏன்னா மனச்சாட்சி பூர்வமாக நீங்கள் வேலை பார்க்குற நேர்களில் நீங்கள் முதன்மையான நேர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மகர ராசிக்கு மட்டும்தான் அதிகமான ஒரு மன அழுத்தம் உண்டு. எப்படின்னா மனசுக்குள்ளேயே ஒரு பல விதமான மன அழுத்தத்தை போட்டு டிஸ்டர்ப் ஆக்கிடுவீங்க. நம்ம மட்டும் ஏன் இப்படி இருக்கோம், நம்ம இவ்வளோ உண்மையாக பாசம் வைக்கிறோம், நம்ம கூட இருக்கவங்க எல்லாமே நம்மளை சுயநலமாக பயன்படுத்திட்டாங்களே, நம்ம இவ்வளோ டிஸ்டர்ப் ஆகிறோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றத்தை சனி பயிற்சி மூலமாக நீங்கள் பெற போறீங்க. உங்கள் குடும்ப ஒற்றுமை ஏற்பட போகுது. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்ததுனால குடும்பம் சின்ன கொஞ்சம் பிரிஞ்சு நீ யாரோ நான் யாரோலாம் பிரிஞ்சிருக்கலாம். ஸோ அந்த நிலை மாறி குடும்ப ஒற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. திருமண தடைகள் விலக போகுது. திருமண பாக்கியம் விரைவாக பெறக்கூடிய அமைப்புல மகர ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ஏற்படுத்தி தர போறாரு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா டிராவல் பண்ணும்போது நீங்க கரெக்டாக டிராவல் பண்ணாலும் எதுக்க வரவன் வந்து உங்களை இடிச்சுட்டு போயிருப்பான். இடிச்சுட்டு அவன் உங்கள்கிட்ட வாதம் பண்ணியிருப்பான். அதே போல நீங்க எந்த தப்புமே பண்ணாம கரெக்டா ஒரு வேலைகள் செஞ்சாலுமே யாரோ செஞ்ச தப்புக்கு நீங்க மாட்டிக்கிட்ட மாதிரிலாம் நடந்திருக்கும். ஸோ இந்த நிலையிலிருந்து நீங்க விடுதலை பெற போறீங்க. உங்களுக்கு ஒரு என்ன சொல்றதுன்னா தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத சட்ட சிக்கல்கள், ஸோ இதுல ஏதாவது நீங்க மாட்டியிருந்தீங்க, உங்க மேல தப்பே இல்லாம நீங்க மாட்டிருக்கீங்க, அதுல இருந்து எப்படா விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி காத்திருக்கீங்கன்னா உறுதியாக ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் அந்த தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் விடுதலை பெற்று வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உறுதியாக ஏற்பட போகுது. உங்களுடைய எண்ணத்துக்கு ஏற்ற, உங்களுடைய செயல்பாடுக்கு ஏற்ற முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சிகளையும் நீங்க பெறக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கை உங்களுக்கு கிரக நிலைகள் மூலமாக சனி பெயர்ச்சியின் மூலமாக ஏற்பட போகின்றன. அதே போல உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் விலகப்போகுது. அந்த அம்மாவுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன மன அழுத்தங்கள், போராட்டங்கள், உங்க அம்மா சொத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உள்ள போராட்டங்கள் எல்லாமே விலகி உங்களுடைய பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். ஸோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியத்தில் நல்ல விதமான மாற்றங்களை பெறக்கூடிய சூழ்நிலைகள் உறுதியாக உண்டு. வண்டி வாகனங்கள்ல ஏற்பட்ட பிரச்சனைகள் அல்லது வண்டி வாகனமே வாங்க முடியாமல் ஏற்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் மாறி புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புல கிரகநிலைகள் உங்களுக்கு உண்டாக்கி தருகின்றன. ஸோ நீங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய தாயாருக்கும் உங்களுடைய தந்தைக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும். இந்த சனி பெயர்ச்சி காலங்கள்ல அம்மா மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கிற வேண்டும். அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்த வேண்டும். உங்க அப்பா ஏதாச்சும் சொல்றாங்க அப்படின்னா அதை வந்து ஏத்துக்கிறாம இருக்கிறது, இல்லை அவங்களை ஏற்று பேசுறது அப்படிங்கிற விஷயங்கள்ல மகர ராசிகள் எக்காரணத்தை கொண்டும் செய்துவிடக்கூடாது. அதே போல அப்பாவுடைய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப அவசரப்பட்டு முடிவெடுக்காம, ஸோ உங்களுடைய பங்காளிகள் அல்லது உங்க கூட பிறந்தவர்கள் இல்லை அப்பாவுக்கு கூட பிறந்தவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது சின்ன சின்ன தாக்கங்கள் வருதுன்னா ஸோ அவங்ககிட்ட பொறுமையாக உட்கார்ந்து பேசி முடிவெடுத்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செல்லக்கூடிய விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் உண்டு. மேக்சிமம் ஜூனுக்கு அப்புறம் நீங்க வெளிநாடுல போய் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டுல போய் தங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டு சிட்டிசனாக முயற்சி எடுத்து அதுல ஏதாவது தடை இருக்கு அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு அந்த சிட்டிசன் வாய்ப்பு வெளிநாட்டுல கிடைப்பதற்கான சூழ்நிலைகளை ஜூனுக்கு அப்புறம் நீங்க எதிர்பார்க்கலாம். அதே போல வெளிநாடு போய் பொருளாதார விஷயங்கள்ல நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்புல கிரக நிலைகள் உண்டு. பதவி உயர்வு உறுதியாக மகர ராசினியர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். மகர ராசி பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியானது ஒரு மங்களகரமான சனி பெயர்ச்சியாக இருக்க போகிறது. உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது. திருமணம் முடிக்காமல் காத்திருக்கும், திருமண வயதில் திருமணம் முடிக்காமல் தடையாக இருந்து திருமணம் எப்படா முடியும் சொல்லி காத்திருக்கும் நம்மளுடைய மகர ராசி பெண்களுக்கு உறுதியாக திருமணம் நடைபெறுவதற்கான அற்புதமான சூழ்நிலை உண்டு. அதேபோல அவங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவி புரிந்து அதன் மூலமாக நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் மகர ராசிகளுக்கு ஏற்பட போகுது. ஸோ கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, நைட் டிராவல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உணவு பழக்க வழக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும். உங்களுடைய குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். குழந்தைகளுக்கு ஏதாவது சின்ன சின்ன ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அப்படி வருதுன்னா அதற்கான செயல்பாடுகளில் கவனம் செலுத்தி நல்லாயிருக்கும். மகர ராசினியர்களில் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது. ஸோ அதில் கவனம் செலுத்த வேண்டும். ஸோ இந்த சில விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா பல விஷயங்கள்ல வெற்றியும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய ஆற்றல் இந்த சனி பெயர்ச்சி மூலமாக மகர ராசினியர்கள் ஏழரை பிணியிலிருந்து விடுதலை பெற்று வாழ்க்கையில் சகல வெற்றிகளும் பெறக்கூடிய அமைப்புல இந்த சனி பெயர்ச்சி பொது பலன்கள் மூலமாக உங்களுக்கு உறுதியாக நல்ல மாற்றங்கள் உண்டு என்பதை கூறிக்கொள்கிறேன். மேலும் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்கு, உங்க சுய ஜாதகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் உங்களுக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்க. கால் பண்ணி எடுக்கலைன்னா எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கான நேரம் ஒதுக்கி கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை மிக துல்லியமாக கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பான அன்பார்ந்த மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி.